Hi praise Lord friends, மீண்டும் இந்த புதிய வீடியோவில் உங்களை பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீண்ட நாள் கழித்து மீண்டும் ஒரு புதிய வர்ஷிப் சாங்கை நம்ம இன்றைக்கி ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். பாஸ்டர் leorakesh and அவங்க டீம் சேர்ந்து சமீபத்தில் வெளியிட்ட வானாதி வானங்கள் இந்த பாடல் வந்து அநேகருடைய உள்ளத்தை தொட்டதுனால நிறைய பேர் ஆண்டவரோடு கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இது வந்து கிட்டாரில் எப்படி ஈஸியாக ப்ளே பண்ணுறதுக்காக நான் உங்களுக்கு டீச் பண்ண விரும்புகிறேன். ஸோ இந்த சேனலில் இன்றைக்கி நம்ம வந்து புதுசாக இந்த வானாதி வானங்கள் சாங் நம்ம வந்து ப்ளே பண்ணி வர்ஷிப் பண்ணுறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த சேனலுக்கு ஒருவேளை நீங்கள் புதுசாக வரீங்கன்னா ஃபர்ஸ்ட் கீழே தெரிகிற சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆல் கொடுத்துருங்க. உங்களுக்கு எல்லா விதமான நோட்டிஃபிகேஷன்ஸ் அதில் வரும். என்னோடய வர்ஷிப்ஸ் அண்ட் என்னோடய கிட்டார் டீச்சிங்ஸ் இதில் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் அதை பார்த்து கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி ஃபர்தராக உங்கள் சர்ச்சில் நீங்கள் வந்து ஈஸியாக ப்ளே பண்ணலாம். எப்படி ஈஸியாக ப்ளே பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு டீச் பண்ணி தர விரும்புகிறேன். அது ஒவ்வொரு சாங்கும் நீங்கள் பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்ச சாங் ஏதாவது உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதை கூட நாங்கள் வந்து வரும் நாட்களில் கட்டாயமாக அதையும் நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணி தர விரும்புகிறோம். அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த சாங்கை நீங்கள் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பர்டிகுலராக ஒரு ஃபோர் கார்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்க அஃபிஷியலாக பாடும்போது பி மைனர் ஸ்கேலில் நான் பாடியிருக்கிறாங்க. நாம் இதில் வந்து ஏ மைனரில் நம்ம ப்ளே பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். எதுக்காகனா பி மைனர் கொஞ்சம் வந்து பேர் கார்ட்ஸில் பிடிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சில பேர் அது கேப்பை யூஸ் பண்ணுறதுனால பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க, சில பேருக்கு அது ஹையாக வர மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஏ மைனரில் போயிட்டோம்னா அது எல்லாருக்குமே ஈஸியாக இருக்குன்றதுனால இதில் நான் ஏ மைனரில் உங்களுக்கு நான் டீச் பண்ண விரும்புகிறேன். இதில் யூஸ் பண்ணுற chords A minor, F major, C major, G major. இந்த நாலு கார்ட்ஸை வச்சு தான் நம்ம வந்து ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இந்த நாலு கார்ட்ஸை வச்சு நம்ம அழகாக பிளான் பண்ணலாம். அழகாக பிளான் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டரான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஸோ இதை நான் எப்படி பாடுறதுன்னு சொல்லிட்டு நான் முதல்ல உங்களுக்கு சொல்லித்தரேன். வானாதி வானங்கள் கொல்லாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவேன், இன்றுமே என்றுமே என்றென்றுமே. வானாதி வானங்கள் கொல்லாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவேன், இன்றுமே என்றுமே என்றென்றுமே.
ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஸோ இப்படி ப்ளே பண்ணுறது தான் இந்த சாங்கோட பேட்டர்ன். ஸோ இதில் நம்ம யூஸ் பண்ணுற கார்ட்ஸ் வந்து உங்களுக்கு நான் ப்ளே பண்ணும்போது பக்கத்தில் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுவேன். இந்த மென்ஷன் பண்ணுற இந்த கார்ட்ஸை வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஜஸ்ட் ஈஸி தான். A minor, F major, C major and G major. So இதில் நெக்ஸ்ட் ஸ்டான்ஸா வரக்கூடிய பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அதுக்கு அடுத்து வர்ற ஸ்டான்ஸாவிலையும் ஸோ ஹோல் சாங்கும் பார்த்தீங்கன்னா சேம் இதே நாலு கார்ட்ஸ் தான். இந்த நாலு கார்ட்ஸ் வச்சு நீங்கள் வந்து நல்லா பியூட்டிஃபுல்லாக ப்ளே பண்ணலாம். மறுபடியும் ப்ளே பண்ணி காட்டுறேன் அந்த பரலோக கவனத்தை. பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே, பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வே நீர் வேண்டுமே. ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணாலே ரொம்ப சூப்பராக இருக்கும் சாங்குடைய அவுட்புட். ஸோ அதனால் ஆனால் ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. நீங்கள் பி மைனரில் ப்ளே பண்ணலாம், ஏ மைனரில் ப்ளே பண்ணலாம், சி மைனரில் ப்ளே பண்ணுறோம் பண்ணலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் ப்ளே பண்ணும்போது practice is very very important. யார் யாருடைய வாய்ஸ்க்கு என்னென்ன ஸ்கேலில் வருதோ நீங்கள் தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ளே பண்ணலாம், ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். ஸோ இந்த சாங் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இதில் யூஸ் பண்ணுற chords A minor, F major, C major and G major. So song போகும்போதே உங்களுக்கு சைடில் வந்திருக்கும், அதை கண்டிப்பாக கவனித்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப அழகான ஒரு அவுட்புட் உங்களாலையும் ப்ளே பண்ண முடியும். ஸோ இதில் நீங்கள் ஸ்ட்ரம்ஸ் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். இந்த ஸ்ட்ரம்ஸ் நீங்கள் எப்படி சாங் ப்ளே பண்ணுறீங்களோ, ஐ மீன் எப்படி பாடுறீங்களோ அதே போல் நீங்கள் ஸ்ட்ரம் பண்ணிங்கன்னா இந்த சாங் எக்ஸலண்ட்டாக இருக்கும். எப்படின்னா down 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 up down up down down up Up, down, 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 up, down, up, down, down, up, down, up, down, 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 up, down, up, down, down, up, down, up, down, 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 up, down, up, down, down, up, down, up, down. So இவ்வளோதான். ஸோ இந்த ஸ்ட்ரம்பை நீங்கள் வந்து கரெக்டாக சாங் ஃப்ரம் the starting, அந்த பிகினிங் பாயிண்ட்லேருந்து எண்டு வரையும் சேம் இதே ஸ்ட்ரம்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப அழகாக வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்ட்ரம்ஸை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது one of the easiest way. So நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணி கேட்சப் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட கடைசி பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். Hope you enjoy this song. கண்டிப்பாக நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த சாங்கை வந்து நீங்களும் லீடப் பண்ணலாம். நீங்களும் இருக்கிற சர்ச்சஸில், ஃபெலோஷிப்ஸில், வர்ஷிப் சென்டர்ஸில் நீங்கள் இந்த சாங் வந்து கட்டாயமாக கிட்டாரை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஆண்டவர் நிச்சயமாக அதுக்கு உங்களுக்கு உதவி செய்வார். ஆனால் ப்ராக்டிஸ் மட்டும் விட்டுறாதீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய சாங்ஸை வந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறுபடியும் சொல்கிறேன், இந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் ஒரு சில சாங்ஸை வந்து நாங்கள் இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதையும் நாங்கள் சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுவோம். சப்போர்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. See you next video. God bless you. Bye bye.